நகைச்சுவை நடிகர் கவுண்டமணி அவங்களோட மனைவி சாந்தி அறுபத்தேழு வயசுல உடல்நலக்குறைவுனால காலமாயிருக்கிறாங்க. கவுண்டமணியோட காமெடிக்காகவே பல தமிழ் திரைப்படங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கு. கோயம்புத்தூர்ல பிறந்து சினிமா துறை மேல இருந்த ஆர்வத்தின் காரணமா நடிகரான கவுண்டமணி சமூகத்தின் மீதும் அக்கறை கொண்டவர். அவரோட திரைப்படங்கள்ல அரசியல் டயலாக்குகள்லாம் ரொம்ப துணிஞ்சு பேசி நடித்தவர். சீமான் மீது தனி பாசமும் அன்பும் கொண்டவர். அப்படிப்பட்ட கவுண்டமணி அவர்களுடைய துணைவியார் மரணிச்சிட்டாங்க அப்படிங்கிற செய்தியை கேட்டு சீமான் கவுண்டமணிக்கு ஆறுதல் சொல்றதுக்காக அவர் மனைவியினுடைய இறுதி நிகழ்வுல பங்கு பெறுறதுக்காக வந்தாரு. இன்னைக்கு அரசியல்ல ரொம்ப பிரபலமா ரொம்ப பிஸியா இருக்கிற ஒரு பொலிட்டிக்கல் லீடர்னா அது சீமான் தான். அப்படி சீமான் அவர்களே கவுண்டமணியோட துக்கத்துல பங்கு பெற வரும்போது பிற அரசியல் கட்சி தலைவர்கள் ஏன் வரல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்குது. திமுக, அதிமுக, தேமுதிக, மதிமுக போன்ற கட்சியினுடைய அரசியல் பிரமுகர்கள் கவுண்டமணியை கண்டுகொள்ளாதது உண்மையிலேயே வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்குது. சரி, அரசியலை விட்டாலும் கவுண்டமணி பயணிக்கக்கூடிய திரைத்துறையில இருந்தே பலர் வந்து ஆறுதல் சொல்றதுக்காக வரல. குறிப்பா முன்னணி நடிகர்களாக இருக்கக்கூடிய ரஜினி, கமல் உட்பட இன்னும் பல நடிகைகள், பல நடிகர்கள் வந்து இந்த இக்கட்டான சூழல்ல கூட கவுண்டமணிக்கு துணை இருக்காம போனது உண்மையிலேயே வருத்தத்துக்குரியது. ஒருவேளை அவர் பச்சை தமிழராக இருக்கிறதுனால தான் அவரை புறந்தள்ளுறாங்களான்னு தெரில. ஆனால் சீமானை பொறுத்தவற்றை தன்னை சுற்றி இருக்கிறவங்களோட ஒவ்வொரு இன்ப துன்ப காரியங்கள்லையும் சிரமம் பார்க்காம பங்கெடுக்கிறாரு. இது அவரோட செல்வாக்க மக்கள் மத்தியில் அதிகரிக்க செஞ்சிருக்கு. இப்போ சமீபத்தில் கூட பாரதி ராஜா அவரோட மகன் இறப்புல கடைசி நொடி வரைக்கும் இருந்து பாரதி ராஜாவுக்கு ஆறுதலாக நின்னாரு. வெறும் தேர்தல் சமயத்தில் மட்டுமே பிரச்சாரத்துக்காக வாக்குகளை குறி வச்சு வெளியில நடமாடக்கூடிய அரசியல் தலைவர்கள் மத்தியில வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் மக்களோடு பயணிக்கக்கூடிய சீமான் போன்றவர்கள் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதான் மக்களோட கருத்தா இருக்கு. நன்றி, வணக்கம்.